மட்டக்களப்பு போரைத்தீவு பற்று வெல்லாவெளி பிரதேச செயலக பிரிவிற்கு உட்பட்ட தும்பங்கேணி இளைஞர் விவசாய திட்ட பகுதிக்குள் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு உள்நுழைந்த மூன்று காட்டு யானைகள் பட்டிருப்பு கல்வி வலயத்திற்கு உட்பட்ட வெள்ளிமலை பிள்ளையார் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையின் சுற்றுவேலியையும் அருகிலிருந்த பாலர் பாடசாலை ஒன்றின் சுற்றுவேலியையும் உடைத்து சேதப்படுத்தியுள்ளது. காட்டு யானைகளால் போரைத்தீவு பற்றின் வெல்லாவெளி பிரதேசத்தின் வேத்துச்சேனை, வெல்லாவெளி, காக்காச்சிவட்டை, விவேகானந்தபுரம் போன்ற பல கிராமங்கள் பாதிக்கப்படுகின்றது. தளவாய் காட்டினை அண்மித்த காட்டுச் சூழலில் தங்கியிருக்கும் முப்பதிற்கும் மேற்பட்ட காட்டு யானைகளால் கால்நடைகளும் பாதிப்படைவதாகவும் இப்பிரதேசத்தில் பல்வேறு மனித உயிரிழப்புகள் நிகழ்வதாகவும் வனஜீவராசிகள் திணைக்கள உத்தியோகஸ்தர் தினமும் காட்டு யானைகளை வெடிகொளுத்தி மீண்டும் வனப்பகுதிக்குள் அனுப்பினாலும் மீண்டும் மீண்டும் காட்டு யானைகள் மக்கள் குடியிருப்புக்குள் நுழைவதாகவும் பிரதேச மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
தும்பங்கேணி சுற்றுப்பான் பிரதேசத்தில் நாம் வந்து இப்படி வாழ்வாதாரத்தை அந்த வாழ்வாதாரத்தை செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ எங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால், எங்களுக்கு ஒரு இரவையில் ஒரு ஆறு ஏழு மணியை போல் எங்களோட பிரதேசங்களால் நடமாட முடியாது. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோன்னு சொன்னாலும் பயந்து பயந்து தான் நாங்கள் போகணும். யானை யானை இல்லை தான் அதிகமாக இருக்குது. யானை தொல்லை அதிகமாக இருக்குது. அடுத்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடாது, ஒரு மற்ற மற்ற இடங்களுக்கு போயிடாது, எல்லாத்தையும் விவசாயம் செய்ய இயலாது, எல்லாத்தையும் வந்து யானைகள் வந்து அழிக்குது.
விவசாயம் செய்யலாது,
நாங்கள் எல்லா இடங்களும் அறி எல்லா இடங்களும் அறிவிக்கிறோம்.
பாடசாலைகளுக்கும் பாதுகாப்பாக
எங்களுக்கு எந்த விதமான தீர்வுகளும் இதால் இல்லை. இதை பற்றி நீ நிர்வாகியாராக்கள் தான் இதை பற்றி நீங்கள் என்னென்னா எங்களுக்கு கண்டிப்பாக இந்த விஷய விஷயங்களை செய்து தரணும் செய்து தரணும்.
அரசாங்கம் கொஞ்சம் கவனம் எடுத்து மக்களும்.
இந்த அடிப்படை அந்த முடிவை செய்து தரணும்.